போடலாம்.
எப்படி வீடியோ எடுத்து போடுறது என்னக்கா? எனக்கு வந்து ஒரு மைக் வாங்கி தர மாட்டேங்காங்க, ஒரு லைட்டிங் இல்ல, ஒண்ணுமே இல்ல. எப்படிதான் வீடியோ போடுறதுனே தெரியலக்கா. இதுல வேற டவர் இல்லாம ஆயிருது வீட்டுக்கு போனா. சம்டைம்ஸ் நான் மட்டும்தான் இருக்கேன். சரி, நீங்களாவது இருக்கீங்களே நல்ல உள்ளமே, உங்களுக்கு நன்றிகள் கோடி பல. அக்கா சீக்கிரமா அண்ணாவை சாப்பிட்டுட்டு கேமராக்குள்ள வர சொல்லுங்க. எல்லாரும் அவங்க ஃபேஸ பார்க்கணும்னு ஆர்வமா இருக்காங்க.
வெளியில வந்துட்டீங்களா நீங்க லைவ்ல இருந்து?
அக்கா ஜீரோ.
யாருமே காணோம். ஜெய் ஜீரோல காமிக்குது. இவருமே வெளியில போயிட்டாரு போல சிஸ்டர்.
இப்படிலாம் இருந்தா எப்படிக்கா டெவலப் ஆகுறது? வீட்ல இருக்க ஆட்களே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அக்கா வந்துட்டாங்க, யாரோ உள்ள வந்துட்டாங்க. யாருமே இல்லக்கா, என்னக்கா பண்றது? கேரளத்து தமிழச்சி, ஹாய் சிஸ்டர், ஹாய் ஹாய், வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏன் சிஸ்டர் லைவுக்கே வர மாட்டேங்க? கொஞ்சம் வந்து அப்பப்போ சப்போர்ட் பண்ணிட்டு போங்க சிஸ்டர். ஆமா, கட் பண்றதுக்குள்ள வந்துட்டு போங்க. ஓ, 7th like, thank you so much sister, thank you. என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க சிஸ்டர். ஃபைன் சிஸ்டர், அப்பப்போ லைவுக்கு வாங்க சிஸ்டர். நீங்களா இருக்கப்பே தான் எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. வரவே மாட்டேங்கிறீங்க. கட் பண்றதுக்குள்ள வந்துட்டேன் போங்க. ஆமா, இப்ப லைவ் கட் பண்ணிருவோம். எனக்கு கொஞ்ச நேரம் தான் இருப்போம். மனோகரன் ஏற்கனவே நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் ஹாய், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க மனோகரன். புதுசா நம்ம சேனல் பாக்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனுப்பிரிய சிஸ்டர், நீங்க லைவ்ல சாப்பிடுறத ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க.
உங்களுக்காக நான் சீக்கிரமா சாப்பிட்டேன் சிஸ்டர், கம்மியா சாப்பிட்டு வந்துட்டேன்.
பின்னாடி வர மோனிஷாரு சாப்பிட்டுக்கிட்டே எனக்கு பசி உணர்வை தூண்டி விட்டுட்டு இருக்கான்.
சாப்பிட்டீங்களா நீங்க?
சாப்பிட்டேன்க்கா, கொஞ்சோண்டு தாக்கா சாப்பிட்டேன். என்னட்டு டிபன் பாக்ஸ பாத்தீங்கன்னா நீங்களே சிரிச்சிருவீங்க.
போதும் போதும்
ரொம்ப குட்டியோண்டு தான் இருக்கும்க்கா. என்னையில இருந்து சார் என்ன ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னையில இருந்து சின்ன டிபன் பாக்ஸ் ஆயிடுச்சு.
போதும் போதும், அந்த அளவு சாப்பிடுங்க. வீட்டுல போய் பிரியாணியை வெளுத்து விடுறீங்களா அப்புறம்?
ஆமாக்கா, பிரியாணி இன்னைக்கு வாங்கி தர மாட்டாங்கக்கா.
நைட்டு பிரியாணி.
என்ன சாப்பாடு? சோறு, முட்டை, அப்புறமா தக்காளி கூட்டு. சாப்பிடுறத நிப்பாட்டணுமா? உங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தா பேசாம இருப்பீங்க விஜிமா. ஆமா, எனக்கு தராம சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, அதனாலதான் நிப்பாட்ட சொல்றேன். இல்ல, நான் ஹெல்த்தியான ஐட்டம் தான் சாப்பிடுவேன். அன்ஹெல்த்தி ஃபுட் எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். அதுக்குதான் தண்ணி பாட்டில் கையிலே வச்சிருப்பேன். பசிச்சுன்னா தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன்.
ஸ்வீட் அதிகமா சாப்பிட்றாதீங்க சிஸ்டர். ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா பிம்பிள்ஸ் வந்துரும் உங்களுக்கு.
ஸ்வீட்டு வாங்கியே தர மாட்டேங்காங்கக்கா. அது வேற விஷயம்.
நீங்க இடையில சாப்பிட்டீங்கல்ல, நல்லா பிம்பிள்ஸ் வந்துச்சுல்ல.
ஆமாக்கா, திருப்பியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குக்கா தம்பிக்கு ஸ்கூல்ல.
சாப்பிட
2:20க்கு போகணும்.
அப்படியா?
ஆமா, திருப்பூர்
என்னையும் ஸ்கூலுக்கு வர சொன்னாங்க, இவன் லீவ் போட்டு வீட்லயே இருந்துட்டாங்க.
வாய் கோணிட்டு போகுதுக்கா திருப்பூர் ஹீரோக்கு. என்ன பார்த்தாலும் சாப்பிடணும்னு தோணுது ஷார்ட்ஸ். கண்டிப்பா உண்மையாவே வெயிட் லாஸ் பண்ணும்போது எதை பார்த்தாலும் சாப்பிடவே தோணாது. இப்போ வந்து சாப்பிட தோணுது.
சிஸ்டர் ஃபேட் கம்மியா இருந்துச்சுன்னா ஏதாவது பார்க்கும்போது சாப்பிடணும் சாப்பிடணும் தான் தோணும். அதனால சாப்பிட்றாதீங்க. ஃபேட் குறையும், குறைஞ்சிருக்கு உங்களுக்கு.
ஃபேட் 32 இருக்குக்கா.
ரெண்டு அந்த ஃபேட்டை கம்மி பண்ணணும். அதனால நீங்க சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா அது குறையாது உங்களுக்கு.
ஓகே அக்கா. ஸ்வீட் சாப்பிட்டா பிம்பிள்ஸ் வருமான்னு கேக்குறாங்கக்கா.
ஆமா வரும். அதிகமா ஸ்வீட் சாப்பிட்டா பிம்பிள்ஸ் வரும்.
சிக்கன் சாப்பிட்டா பிம்பிள்ஸ் வரும். ஆயில் ஐட்டம் சாப்பிட்டா பிம்பிள்ஸ் வரும். மோனிஷ் எதை யோசிக்கிறாங்க, எங்க அம்மாக்கும் அந்த அக்காவுக்கு வேற வேலையே இல்ல, ஒயாம லைவ் போட்டு இருக்கவங்கள உயிரை எடுக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா நினைக்கிறேன். கரெக்டாக்கா? கேட்டு சொல்லுங்கக்கா. அண்ணாவோட மைண்ட் வாய்ஸ் இவ்வளவு ரெண்டுத்துக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
மைண்ட் வைஸ் உங்க ரெண்டு பேரும் வேற வேலையே இல்லையான்னு கேக்குறேன். அப்படியெல்லாம் இல்ல, உங்களை சேனல் ஓபன் பண்ண சொன்னது அவர் தானே சிஸ்டர்.
அண்ணா தான் என்கரேஜ் பண்ணாங்க. அதனால அண்ணாக்கு 1K ஆயிடுச்சு. கேக் வெட்டதுக்கு வருவாங்கன்னு பார்த்தா வரவே மாட்டேங்கிறாங்க. கேக்கையும் காணல, அண்ணாவையும் காணல.
சிஸ்டர் கதை ஆரம்பிச்சிட்டாங்க சிஸ்டர்.
அண்ணா கதைலாம் வேண்டாம், கேக் மட்டும் போதும், கதை வேண்டாம்.
வெயிட் லாஸ். உங்க உடம்புல சாப்பிட்டீங்கன்னா ஃபேட் லாஸ்.
கேக்கல அண்ணா. என்னவாக்கா?
ஒண்ணும் இல்ல.
உங்க உடம்புக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வெயிட் லாஸ் ஆமா. வேற என்ன சொன்னீங்க?
இல்ல, நான் சொல்றேன்.
மாத்தி சொல்லிட்டேன் போல ஏதோ.
சரி.